வெயில் தான் வத்தல் வடகம் எல்லாம் போட முடியும் நினைக்கிறவங்களுக்கு வெயிலே இல்லாம வீட்டுல ஜவ்வரிசி வத்தல் எப்படி பண்ணலாம் பாக்கலாம் கால் கப் மாவு ஜவ்வரிசிய மிக்சி போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க இதோடவே ஒரு கப் அரிசி மாவையும் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க ஒரு கடாயில மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன் இதுல தனி தூள் உப்பு தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து கொதி வந்ததுக்கு அப்புறமா லோ பிளேம்ல வச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை கிளறிக்கிட்டே இருங்க ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் கிளர்னதுக்கப்புறமா அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை மூடி வச்சிருங்க கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா ஒரு டீ ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி எடுத்துக்கோங்க கையில கலர்னீங்கன்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலர்னதுக்கு அப்புறமா கையில எண்ணெய் தடவிட்டு முறுக்கு புளியிற அச்சில சின்ன ஓட்டை இருக்கும் ஒரு சுத்து மட்டும் சுத்தி எடுத்துக்கோங்க உங்களுக்கு ரிப்பன் பக்கோடா ஸ்டார் அச்சில புளியனாலும் எடுத்துக்கலாம் போது நல்லா ஈரமா இருக்கணும் அதே மாதிரி ரெண்டு லேயர்ல துணியை வெறிச்சு வச்சுக்கோங்க இதை வீட்டுக்குள்ள புல் ஸ்பீட்ல ஒரு நாள் ஃபுல்லா வச்சா போதும் நல்லா இந்த காஞ்சி வந்துடும் எடுக்கும் போது பின்னாடி லைட்டா தண்ணி தொளிச்சிட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தனியா வந்துடும் வந்துடும் திரும்ப இதை ஒரு தட்டில் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேன் முன்னாடி வச்சுருங்க ஃபேன் ஃபுல் ஸ்பீடில் இருக்கணும் இந்த அளவு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பொறிச்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாம் உங்கள் வீட்டில் வெயில் நல்லா வரும்னா நீங்கள் வெயிலையும் வச்சு எடுக்கலாம் இல்லை எங்களை மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க வெயில் சரியாக வராதுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வத்தல் செய்யலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்